Welcome to my channel.
Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே தூங்குவதால் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? என்னென்னா, தாமதமாக தூங்குறோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப லேட்டாக தூங்குறோமா அப்படின்னா வேகமாக வந்து சீக்கிரமாகவே வந்து வயசான மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாயிரும், சரிங்களா? சீக்கிரம் வயதான மாதிரி இந்த தோற்றம் உருவாக்குறதுக்கு காரணம் வந்து நம்ம ரொம்ப லேட்டாக தூங்குறனால தான், சரிங்களா? அதனால் வந்து கரெக்ட் டயத்துக்கு வந்து தூங்க பழகிக்கணும். கரெக்ட் டைம் அப்படின்னா ஒம்பது மணிக்கெலாம் தூங்க ஆரம்பித்தோம்னா ரொம்ப நல்லது, சரிங்களா? ஒரு நாளைக்கு வந்து எப்படியும் ஆறு டு எட்டு மணி நேரம் தூங்குறது உடம்புக்கு ரொம்ப நல்லது, சரிங்களா? அப்படி தூங்குறதுக்கு பழகிக்கணும். ஓகே, ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் இப்போ ஒம்பது மணிலேருந்து தூ எந்தெந்த மணிக்கு எந்தெந்த மாற்றங்கள் ஏற்படுது. இப்போ ஒம்பது மணிக்கு தூங்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம எப்பயுமே இளமையாக இருக்கிறதுக்கான ஒரு மாற்றம் இருக்கும், சரிங்களா? அதாவது சீக்கிரமாகவே ஒம்பது மணிக்கெலாம் தூங்குறோம் அப்படின்னா நம்ம இளமையான தோற்றத்திலேயே இருப்போம், சரிங்களா? இப்போ ஒம்பது மணிக்கு மேலே தூங்குறோம் அப்படின்னா வயசான தோற்றங்கள் சீக்கிரமாகவே மா உருவாகிரும், சரிங்களா? அதுதான் இந்த சொ வீடியோவில் சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து இப்போ பத்து மணிக்கு தூங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட மூளையை வந்து புத்திசாலி புத்திசாலியாக மாற்றுது, சரிங்களா? ஒம்பது மணிக்கு தூங்குறதுனால என்ன ஆகுதுன்னா இளமையாக இருக்க வச்சுக்குது. அதே பத்து மணிக்கு தூங்குறதுனால என்ன ஆகுதுன்னா நம்ம மூளையை வந்து வந்து புத்திசாலித்தனமாக மா உருவாக்குது. புத்திசாலித்தனமாக எதையுமே யோசிக்கிறதுக்கான உணர்ச்சிகளை உருவாக்குது, சரிங்களா? அடு அடுத்து வந்து பதினோரு மணிக்கு தூங்குறவங்க, இப்போ பதினோரு மணிக்கு ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாக தூங்குவாங்க, பதினோரு மணிக்கு தூங்குவாங்க. பதினோரு மணிக்கு தூங்குறதுனால என்ன ஆகுன்னா அவங்களுக்கு இந்த முடிகள் வந்து உதிர தொடங்குது, சரிங்களா? தலைமுடி இருக்குதுல்ல, அது சீக்கிரமாகவே கொட்ட ஆரம்பிச்சிடும், சரிங்களா? ஜென்ஸாக இருந்தால் சொட்டை விழுந்துடும், லேடிஸாக இருந்தால் முடி கொட்டி அப்படியே என்ன சொல்கிறதுன்னா ரொம்ப லீனாக ரொம்ப ஒல்லியாயிரும், சரிங்களா? அதை பார்க்கவே நல்லாவே இருக்காது. நம்மளுக்கு எதனால முடி கொட்டுது, நம்மளுக்கு சத்து கம்மியாக இருக்குது, அதனாலே முடி கொட்டும். சத்து கம்மியாக இருந்தாலும் முடி கொட்டும். இல்லாட்டி இடங்கள் மாற்றம், அதாவது தண்ணி வந்து மாற்றி குளித்தோம்னாலுமே முடிகள் கொட்டும். அடுத்து வந்து இது என் ஷாம்பு மாற்றி போட்டோம்னாலுமே முடிகள் கொட்டும், சரிங்களா? ஆனால் வந்து முடி கொட்டுறதுக்கு இதுவும் ஒரு காரணம், சரிங்களா? பதினோரு மணிக்கு மேலே தூங்க ஆரம்பித்தோம் அப்படின்னா வந்து முடி கொட்டுறது நடக்குது, சரிங்களா? அதை புரிஞ்சு நடந்துக்கோங்க. அடுத்து வந்து பன்னெண்டு மணிக்கு இந்த மொபைலை ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதாவது மொபைலை பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா நேரம் போகிறதே தெரியாது. எல்லாருமே அப்படி தான். பார்த்துட்டே இருக்கும்போது பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுது அப்படின்னா என்ன ஆகுதுன்னா நம்மளோட வெயிட் வந்து அதிகமாக போட ஆரம்பிச்சிடுறோம், சரிங்களா? லேட்டாக தூங்குறதுனால வந்து வெயிட்டு சீக்கிரமாகவே போட்டுருவாங்க, சரிங்களா? ஒரு சிலருக்கு வெயிட் ஏறுது, எதனால என்னன்னே தெரில. நான் கரெக்டாக தான் சாப்பிட்றேன், கரெக்டான என்ன சொல் எக்ஸசைஸ்லாம் பண்ணுறேன் அப்படின்னாலுமே வந்து வெயிட்டு போடுறதுக்கு காரணமே வந்து ரொம்ப லேட்டாக தூங்குறதுனால தான், சரிங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் முடிஞ்ச அளவு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே தூங்க ஆரம்பிங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து இப்போ நம்ம பண்ணுற சின்ன சின்ன பழக்கங்கள் தான் வந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை, சரிங்களா? இந்த தூக்கத்தில் இந்த மணி இந்த இந்த டயத்துக்குள்ளே தூங்கினா இப்படி நடக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அப்போ அந்த டயத்துக்குள்ளே தூங்கி நம்மளோட ஆரோக்கியத்தை வந்து நம்ம பார்த்துக்கணும், சரிங்களா? ஹெல்த்தியாக வச்சுக்கணும். இது வந்து என்னென்னா எல்லாருக்குமான விஷயங்கள் தான், சரிங்களா? அதனால் வந்து என்ன ஆகணும், நேரத்துக்கு தூங்குவோம், சரிங்களா? நேரத்துக்கு தூங்கிட்டு ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் இருக்க பழகிக்குவோம், ஓகேங்களா? இப்போ நான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் பாருங்களேன். ஒம்பது மணிக்கு தூங்கினா என்ன ஆகும் அப்படின்னா நம்ம எப்பயுமே இளமையாக இருக்கலாம். அதே மாதிரி ஒம்பது பத்து மணிக்கு தூங்குறோம், ஒம்பது மணிக்கு மேலே தூங்குறோம், ரொம்ப லேட்டாக தூங்குறோம் அப்படின்னா என்னென்னா, ரொம்ப லேட்டாக தூங்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு வயசான தோற்றத்தை உருவாக்குது, சரிங்களா? வயசான தோற்றம் வந்து சீக்கிரமாகவே உருவாகிரும், சரிங்களா? அடுத்து பத்து மணிக்கு தூங்குறோம் அப்படின்னா வந்து அதனால் வந்து மூளை வந்து என்னென்னா புத்திசாலித்தனமாக மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது, சரிங்களா? அடுத்து பதினோரு மணிக்கு தூங்கினா என்ன ஆகுனா நம்மளோட முடி வந்து கொட்டாது, உதிர ஆரம்பிச்சிருது. பன்னெண்டு மணிக்கு என்ன ஆகுது அப்படின்னா ரொம்ப எடை போடுற மாதிரி வெயிட்டு போட ஆரம்பிச்சிருது. அதனால் வந்து என்னென்னா சீக்கிரமாகவே தூங்குவோம், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணுங்கள். டெய்லியுமே யூடியூப்பில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதாவது யூடியூப்பில் போய்ட்டு Rithi motivational speech அப்படின்னு போட்டிங்கனாவே என்னோடய வீடியோஸ் எல்லாமே வந்துடும், ஓகேங்களா? பாருங்கள், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.